வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள், உலர்த்தும் விவசாயிகள், விவசாயத்தின் பல்வேறு வானிலை வானிலையுடன் கூடிய பணிகள் மற்றும் பொது பணிகள், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பனிரெண்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு தென்னரைக்கோள நிகழ்வு இரண்டு வலுவாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. உயரழுத்தமும் அதே மாதிரி நீடித்துக் கொண்டிருக்கிறது. தொடரும் வெயில், இரவு நேர குளிர், பனிப்பொழிவு. அதிகபட்ச வெப்பநிலை உள் மாவட்டங்களிலே ஒரு இடங்களில் முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து என்ற அளவிலே இருக்கும். இது எதிர்பார்த்த ஒன்றுதான். நேற்றைக்கு முப்பத்தி நாலு புள்ளி ஆறாக இருந்தது கரு ஈரோட்டிலே. குறைந்தபட்ச வெப்பநிலை கரூர் பரமத்தியில் பதினாறு டிகிரி செல்சியஸாக இருந்தது. மழையை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் எதிர்பார்க்கப்பட்டது. மாத இறுதி நாட்களிலே கண்டிப்பாக இருக்கும். இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு தேதிகளில் கண்டிப்பாக மாத இறுதி நாட்களிலே தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் உண்டு. இன்றைய தேதியில் எதிர்பார்க்கப்பட்ட குழப்ப வானிலை இலங்கைக்கு தூறல் சாரல் மழைப்பொழிவை கொடுக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு இந்த அதிகாலை நேரத்திலேயே மிரட்டி கொண்டிருக்கும் மேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களிலும் கூட அதிகாலையில் மிரட்டல் வானிலை காணப்பட்டது, மேகமூட்டம். ஆக இது இன்று பகல்ல இன்னும் அதாவது மூன்று நாட்களுக்கு காலை மதியத்தில் மிரட்டும் வானம், அதாவது கருமேகம் சூழ்ந்து மழை வருவது போன்ற வானிலை ஏற்படுத்தினாலும் மழை வராது, தூறல் விழாது. தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு தூறல் துளி விடலாம், அது நனைக்கவும் நனைக்காது. தொடர்ந்து நீங்கள் அச்சமின்றி அறுவடை செய்யலாம். அறுவடைக்கு எந்தவித இடையூறும் இல்லை. அடுத்தபடியா விதைப்பு பணிக்கும் அதே தான். விதைப்பு பணியை பொறுத்த வரைக்கும், அறுவடை பணியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நான்குக்கு மேல் மாத இறுதி நாட்களிலே மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அந்த நாட்களில் அறுவடை செய்யும் பொழுது நீங்கள் வானிலை அறிக்கையில் கேட்டறிந்து மழையா, இடைவெளியா, இடையூறா, எப்படிப்பட்ட அந்த வானிலை அமைப்பு என்பதை மாத இறுதி நாட்கள் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து நீங்கள் திட்டமிட்டு அறுவடை செய்திட வேண்டும். விதைப்பை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு பிப்ரவரி இறுதி நாட்களில் இருக்குது, மார்ச் ஏப்ரல் மேயில் இருக்குது. வெயிலுக்கிடையே ஆங்காங்கே இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். எல்லோருக்கும் பொழியாது, பெய்யும் இடத்தில் வலுத்து பொழியும். குறிப்பிட்ட மாவட்டங்களில் வலுவான நிகழ்வு ஏப்ரல் மேயில் வலுவாக இருக்கும். ஆகவே இவையெல்லாம் கணத்தில் கொண்டு உங்களுக்கு பெய்யலாம், ஒதுக்கி கொண்டே இருக்கலாம். ஒரு நாள் குறைவாகவோ கூடுதலாக பெய்யலாம். இது நம் விவசாயத்துக்கு தேவைப்படும் பொழுது அது இயற்கையாக கொடுக்காது.
கைவசம் நீர் தேக்கி கவலையின்றி விவசாயம் செய்ய முதல்ல மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்திவிட்டு கைவசம் நீர் தேக்கிவிட்டு பிறகு அதன் நம்பிக்கையில் நீங்கள் விவசாயம் செய்ய வேண்டும். மழை பொழிவு, ஆனால் கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. எந்த மாவட்டத்தில் பொழியும் என்பதை, அந்த நிகழ்வு எங்கே கடக்கும், எங்கே நெருங்கும், இவையெல்லாம் கோடை மழையோட அமைப்பு வரக்கூடிய நாட்களில் உறுதிப்படுத்தலாம். அதுவும் இருகாற்று இணைவினால் அருகருகே வேறுபாடும் இருக்கும். ஆனால் கோடை மழை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒதுக்கி ஒதுக்கித்தான் இருக்கும் என்பதை இதை வைத்து நீங்கள் பெரிய அளவிலே விதைப்பை செய்துவிட முடியாது. கைவசம் நீரை முதலில் தேக்குவதற்கு பண்ணை குட்டை அமையுங்கள். மாடத்தின் மழை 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 நீரை எதிர்பார்த்து காத்திருந்து ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் ஏரி குளங்களை நிரப்பும். அப்பொழுது நீங்கள் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை நிரப்பிய பிறகு கைவசம் நீர் தேக்கி கவலையில்லா விவசாய பணியை தொடக்குங்கள். அதுதான் நம்முடைய என்னுடைய இது எப்பொழுதுமே. ஆனால் மழை இருக்குது, சராசரிக்கு கூடுதல் கோடை மழை. அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடிப்பவர்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. மாத இறுதி நாட்களில் மட்டும் கொஞ்சம் நனைக்கும் மழை, தூறல் மழையெல்லாம் இருக்கும். இருபத்தி ஆறு இருபத்தைந்து தேதிகளில் அதனை நீங்கள் அறிந்து திட்டமிட்ட நீங்கள் பணியை மேற்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக எல்லா பணிகளுக்குமே, பொது பணி எல்லா பணிகளுக்குமே, அதாவது கோடை மழை ஏப்ரலில் ஒரு ரெண்டு மூன்று நாள், மேயில் ஒரு ரெண்டு மூன்று நாள், மார்ச்சில் நிகழ்வுகளால் தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவுகள், பிப்ரவரி இறுதி தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும். இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட இடங்களில் குறைந்த பரப்பில் தான் மார்ச் ஏப்ரலை பொறுத்து, சாரி பிப்ரவரி இறுதி மார்ச்சை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஏப்ரல் மாதத்திலையும் பத்து நாட்களுக்கு ஒரு மிரட்டல் இருக்கும், தூறல் இருக்கும், சாரல் இருக்கும், மழை இருக்கும். ஆனால் ஏப்ரல் மேயை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான நாட்கள் வெயில் நாட்கள் தான். ஆனால் இந்த ஆண்டு வெயில் சராசரியை ஒட்டி இருக்கும். ஒட்டுமொத்த நாட்களை ஒப்பிட்டு, அதாவது சராசரியாக பார்க்கும் பொழுது சராசரியை ஒட்டி இருக்கும். சராசரிக்கு சற்று கூடுதலாக, சராசரிக்கு சற்று குறைவாகவோ அல்லது சராசரியாகவோ இருக்கும். ஆனால் நான் மாதம் முழுவதும் மணல் காற்று வீசாது. இந்த ஆண்டு கோடையில் மழை இருக்கிறது. ஏப்ரல் மேயில் கோடை மழை இருக்கிறது நான்கு நாட்கள் மூன்று நாட்களுக்கு என்பது நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் பிற நாட்களிலே மிரட்டி கொண்டிருக்கும், மழை இருக்கும், ஆங்காங்கே இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே இது உப்பு உற்பத்தியையோ செங்கல் சூளையோ பாதிக்காது. ஆனால் மழை இடைவெளி வானிலை அறிந்து உங்கள் பணியை மேற்கொள்ள வேண்டும். கோடை மழை தான் மாதத்திற்கு ரெண்டு நாள் வலுவாக இருக்கும். அந்த ரெண்டு நாள் அறுபது நாளில் நாலு நாள், அறுபது நாளில் குறைந்தபட்சம் நான்கு நாள் நல்ல மழைப்பொழிவை தரும். அந்த மழைப்பொழிவு நிகழ்வு வழித்தடத்தை மட்டும் அறிந்து அதற்கேற்ற திட்டத்தை நாம் வகுத்து கொள்வது தான் சிறப்பு. வேறு ஒன்றும் பெரிதாக எந்தவித பாதிப்பும் இல்லை.
அடுத்தபடியாக கோடை மழைக்கு அப்புறம் தென்மேற்கு வடகிழக்கு பருவமழைகள். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை மே முப்பத்தி ஓராம் தேதியே தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்கூட்டியே தொடங்கினாலும் அணைகள் ஏற்கனவே நிரம்பி இருப்பதாலும் முன்கூட்டியே தொடங்குவதாலும் அணைகள் கண்டிப்பாக ஜூன் மாதத்திலேயே மீண்டும் ஒரு சுற்று நிரம்பிவிடும். கடந்த ஆண்டெல்லாம் ஜூலை ஆகஸ்ட் தான் நிரம்பியது. இந்த ஆண்டு ஜூன் மாதத்திலேயே அணைகளை நிரப்பும் மழைகள் இருக்கிறது. தொடக்கம் ஒரு நிகழ்வாக இருந்தாலும் தொடங்கி முன்னேறி போய் கொண்டிருக்கும். அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவு கொடுப்பதற்கு ஆயத்தமாகிவிடும். அப்படித்தான் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை கேரளா உள்ளிட்ட தமிழ்நாடு உள்ளிட்ட அனைத்து மாநில அனைத்து மாநிலங்களுக்கு இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதிகள் என்பது உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களுக்கு இடி மழைப்பொழிவாக, வெப்பசலன மழைப்பொழிவாக, காற்று சுழற்சி மழைப்பொழிவாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் இருக்குது. அணைகளை நிரப்பும் மழை, அணைகள் பாசன அணைகளினுடைய பாசனத்தை நம்பி விவசாயம் செய்தவர்கள் ஜூன் மாதம் விவசாயம் செய்யலாம். ஆனால் ஒவ்வொரு அணைக்கும் ஒரு திறக்கும் தேதி இருக்கும், அதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கோடை மழை இருக்குது, தென்மேற்கு பருவமழையும் சிறப்பாக இருக்குது. தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டிலேயே தென்மேற்கு பருவமழை காலத்தில் கூட காற்று சுழற்சி உருவாகலாம். அதனால் தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை எல்லா மாநிலங்களுக்குமே சராசரி கூடுதல் தான். எல்லா மாநிலங்களுக்குமே விவசாயத்துக்கு ஏற்ற மழையாகத்தான் இருக்கும். ஒரு இருபத்தைந்து சதவீத இடங்களில் பாதிப்பை ஏற்படுத்தும் மழைப்பொழிவாக தென்மேற்கு பருவமழை தெரிகிறது. வடகிழக்கு பருவமழை அதை விட சிறப்பு. கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறு நிகழ்வும் அதிக மழை தரும், வலுவான நிகழ்வும் அதிக மழை தரும், கடந்த ஆண்டை விட கூடுதல் மழை தரும். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மழைப்பொழிவு பற்றாக்குறை இருக்காது. இந்த பிப்ரவரி மட்டும் கடந்துவிட்டால் போதும். மார்ச்சிலிருந்து நம்பிக்கை பிறக்கும். ஏப்ரல் மே வெயிலுக்கிடையே அவ்வப்பொழுது மழை நம்பிக்கை கொடுக்கும். ஜூன் மாதத்திலிருந்து அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் வரைக்கும் மழைக்கான சாதகம் வலுவாக இருக்கிறது தமிழ்நாட்டில் என்பதை புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அப்டேட்ஸ் அறிந்து மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.